இந்த 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரை குரு பகவானுடைய வக்ர நிலை. இந்த குரு பகவானின் வக்ர நிலை ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் என்ன பலன் நடக்குதுங்கிறத ஒரு பொது குறிப்பாக ஆய்வு செய்வோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு காணொளியிலும் சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். ஒரு தனி நபரினுடைய ஜாதகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது அவருக்கு என்ன திசா புத்தி நடக்குது, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீட்டிற்குரிய திசா புத்தி நடக்குதா, இதை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில். அப்படி நடக்கும் பொழுது இந்த கோல்சார கிரகநிலைகளுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல திசா புத்தி இருக்குது, நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோல்சாரத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை முதல்ல ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் இப்போ நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே வரோம். முக்கியமாக இந்த குருவை வச்சு நிறைய விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சிகள், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலையை ரொம்ப ஆய்வு செய்வோம். கல்யாணமாகட்டும், வேலை கிடைக்குமா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குருவை நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கோல்சாரத்தில் அவர் அவர்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையையும் ரொம்ப ஆய்வு செய்து பலன் எடுப்போம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகம், முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை. இவர் இந்த காலங்களில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 9/10/2024 4/2/2025 வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், அதையெல்லாம் ஆய்வு செய்துக்கணும். யோக திசை நடக்குதா, அவயோக திசை நடக்குதாங்கிறதையும் ஆய்வு செய்துக்கணும். ஆகையினால ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டு இப்போ நாம் பேசக்கூடிய கோல்சார கிரகநிலைகளையும் நாம் சேர்த்து பலன் எடுத்துக்கணும். சொல்லக்கூடியது பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ராசியினருக்கும் பொதுவான பலன்கள் சொன்னாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது தான் நமக்கு ஒரு முழுமையான பலன்கள் தெரியும். இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு 30% வரைக்கும் இந்த கோல்சார பலனும் ஒரு பங்களிக்கும். அதற்காக இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம், ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பேசக்கூடியது பொது பலனாக எடுக்கிறோம். ஏன்னா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, அதில் இந்த 12 ராசிக்குள்ளார தானே அத்தனை கோடி மக்களும் அடங்குவாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனாக இருக்கும். அதை தான் ஜனனகால ஜாதகத்தையும் அந்த மனிதர் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தையும் எடுத்துட்டு கோல்சார கிரக நிலைகளை உள்ள ஆய்வு செய்து இரண்டையும் இணைக்கும் பொழுது தான் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத நாம் ஆய்வு செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் நம்ம கோல்சார கிரக நிலைகளை ஒவ்வொருவருக்கும் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக 12 ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்வோம். எல்லா பலனையும் ஜாதகத்தையும் இணைச்சி எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா போவோமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர காலத்தினுடைய பலனை பார்ப்போமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு பொதுவாக 7, 10க்குரியவன் குரு பகவான், கேந்திரஸ்தானம் இல்லையா? குரு பகவானுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குது, அப்படிதானே நம்ம எடுத்துக்குவோம். பல விஷயங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு கிரகம் வக்ரமாகிறார் இல்லை பெயர்ச்சி ஆகிறார், இதெல்லாம் எடுக்கும் பொழுது நம்ம என்ன முதல்ல எடுக்கிறோம், எந்த ஸ்தானத்திற்குரியவர். அதே போல் லக்னமோ ராசியோ அந்த ராசி லக்னத்திற்கு இந்த கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் ஆய்வு செய்துட்டு தான் நம்ம பலன் எடுக்கிறோம். இந்த குரு பகவான் வக்ரமாகிறது, அது உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டில் நின்று வக்ரமாகிறார் இல்லையா? 12ல் நின்று வக்ரமாகக்கூடிய காலத்தில் அதே போல 7, 10க்குரிய கிரகம் வக்ரமாகிறாரே. இதெல்லாம் நிறைய கொஞ்சம் குழப்பிக்கலாம் வேண்டாம். இன்னொரு பக்கம் 7ஆம் வீடு மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீடு பாதகஸ்தானமும் கூட. லக்ன ராசியை வச்சுட்டு இந்த விஷயத்தை பொருத்திக்கணும், ஜாதகத்தை வச்சுட்டு பொருத்திக்கணும். ஜாதகத்தில் குருன்ற கிரகம் என்ன பலத்தில் இருக்கிறாருங்கிறதையும் நாம் பொருத்திக்கணும். நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து எடுத்துக்கணும். நம்ம பொது பலனாக குருங்கிற கிரகம் வக்ரமாயிட்ட பலனை மட்டுமே எடுத்துக்கிறோம். ஜாதகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சரி, இந்த கிரகம் 7ஆம் வீடு 10ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 12ல் வக்ரமாகிறது ஒரு வகையில் மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம்தான். இன்னும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், இன்னும் ஒரு குறிப்பை வச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நாளாக நாங்கள் வந்து இடம் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், வாகனங்கள் புதிய வாகனம் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், நடக்கலை, தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு இல்லை, இந்த மாதிரிலாம் யாராவது கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் மிதுன ராசி நண்பர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கல, வேலையில் சரியான அனுகூலம் இல்லை, பதவி உயர்வு கிடைக்கல, இந்த மாதிரிலாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கும். வேலையில் ரொம்ப அலைச்சல் இருக்குது, எந்த காரியமும் உடனடியாக நடக்கலை, பல அலைச்சல்கள் இருக்குது, இப்படியெல்லாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த வக்ரம்னு சொல்லக்கூடியது நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்தில் சுபத்துவமாக மாற்றும். இடம் வாங்கிறதுக்கு ஒரு அமைப்பை கொடுக்கும், வேலையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், அதே போல் ஒரு காரியத்தை எடுத்த உடனே அனுகூலமாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தும். இந்த இன்னும் ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா இருக்கோ அவங்களாம் வக்கரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத பலன்கள் இருந்தது, எனக்கு கொஞ்சம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சரியா இல்லைங்களே, நம்ம வந்து 12ல் வந்து மறைஞ்சது, 7ஆம் வீட்டுக்குரியவன் 10க்குரியவன் அவர் மறைஞ்சிட்டார் நல்லது தானே, ஆனால் பலன் கொடுக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் ஏற்படுறதும், நல்லா இருந்தவங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இதை கொஞ்சம் ஆய்வு செய்கின்ற பொழுது தான் நான் சொல்லுகின்ற விஷயத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் எப்பொழுதுமே எந்த துறை சார்ந்தவர்னா பொருளாதாரம் சார்ந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் சொல்கிறோம். இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். யார் யாரெல்லாம் இந்த நிதித்துறை சார்ந்த வேலையில் இருக்காங்க, அதை சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். பேங்க்கில் வேலையில் இருக்கோம், பணத்தை டெய்லியும் புழங்கக்கூடிய இடம், ஃபினான்ஸில் வேலைக்கு இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பணம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் இந்த வக்ர காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் குழந்தைகள் சார்ந்த விஷயம், உங்களுடைய குழந்தைகளுக்கு உயர்கல்வி சார்ந்த விஷயம் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும், நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, ஏதாவது செலவுகள் நடக்குது, விரயங்கள் நடக்குதுன்னாலும் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விரயங்கள் எல்லாம் உயர்கல்விக்கு ஒரு அற்புதமான விஷயமாக அமையும். இப்போ நீங்கள் செலவு பண்ணுனீங்கனாலும் ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. ஏன்னா குரு புத்திரக்காரகன், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவு ஒரு பிற்பகுதியில் ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும். உயர்கல்விக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அயல்நாடு சார்ந்த விஷயத்தில் முயற்சிகள் செய்பவர்களுக்கெல்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலம்தான். நிறைய விஷயங்கள் கவனிச்சு பாருங்க, நற்பலன்கள் அதிகமாக இருக்கு. மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை ஒரு அற்புதமான பலனை தான் கொடுக்குது. ரொம்ப நாளாக ஒரு காரியம் நடக்கவே இல்லை, இழுத்துக்கிட்டே இருந்ததுன்னு நினைச்சவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். தொழிலில் ஒரு நிலையாக இல்லை, ஏற்ற இறக்கமாகவே இருக்குது, ஒரு ஸ்டெடியாக போகவே முடியல, ஒரு குழப்பம் இருக்குன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இது ஒரு மாற்றத்திற்குண்டான காலம். சரி, குருவினுடைய பலன்கள் அற்புதமாக இருக்குது, நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்குதுனாலும் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறந்தப்போ ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த ஜாதகத்தில் குரு பகவான் என்ன நிலையில் இருக்கார், அவர் வக்கரத்தில் இருக்காரா, ஆட்சி உச்சமாயிருக்காரா, நீச்ச பலத்தில் இருக்காராங்கிறதெல்லாம் முதல்ல ஆய்வு செய்துக்கணும். ஜாதகத்தையும் வைத்துக்கொண்டு இந்த கோல்சார பலனையும் கொண்டு போய் இணைச்சோம்னா தான் சரியான பலன் இருக்கும். அதே போல் என்ன திசா புத்தி நடக்குது அதையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும். நிறைய விஷயங்கள் ஆய்வு செய்துட்டு தான் பலனாக எடுக்கணும். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அற்புதமான விஷயமாக தான் அமையுது. குறை கிடையாது இந்த குரு பகவானுடைய வக்ர நிலைன்னு சொல்லக்கூடியது. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.